அதிமுக கூட்டணியில் புரட்சி பாரதம் கட்சிக்கு ஒரு தொகுதி கேட்டிருப்பதாக அக்கட்சியின் தலைவர் பூவை.ஜெகன்மூர்த்தி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை மகாயுத்த மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
புரட்சி பாரதமும் கண்டிப்பாக அதிமுக கூட்டணியிலே இடம்பெற்று ஒரு தொகுதியை பெற்று நாங்களும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிட்டு அதிமுகவுடைய கூட்டணி வெற்றி பெறுவதற்கான அனைத்து வேலைகளிலும் நாங்கள் இறங்குவோம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு, அதிமுக கூட்டணியில் 3 தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதி கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்டிருக்கோம். அதாவது திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், இந்த 3 தொகுதியில் ஒரு தொகுதி. ஆனால் திருவள்ளூர் தொகுதி தான் சொந்த தொகுதின்றதுனால அதை அழுத்தமாக நாங்கள் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக இன்னும் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடலை. அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க, அதை நாங்கள் கேட்போம். திருவள்ளூர் தொகுதி சொந்த தொகுதி, அதை வாங்கி கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம். மத்திய அரசு எப்படி செயல்படுகிறதோ அதே தான் இங்கே திமுகவும் செயல்படுகிறது. பிஜேபிக்கு சற்றும் குறைவாக இல்லை திமுகவும். அப்படி எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்கு செயல்படுகிறது. எப்படி மத்திய அரசு யாராவது எதிர்த்து குரல் கொடுத்தாலோ அல்லது எதிராக செயல்பட்டாலோ அவர்களை எப்படியெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று அவர்கள் செய்கிறார்கள், அதே போல தான் இங்கே திமுகவும் செய்து கொண்டிருக்கின்றது. ஆக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டில் கண்டிப்பாக அதிகமான இடங்களை அதிமுக கூட்டணி பிடிக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.